வேர் இஸ் நிகிதா? வேர் இஸ் நிகிதா? இது எல்லாமே எதுல இருந்து எமானேட் ஆகியிருக்கு? நிகிதா என்கின்ற ஏற்கனவே கிரிமினல் வழக்குகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற, பண மோசடி வழக்குகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு பெண்மணி கொடுத்த பொய் புகார் தானே. அரசாங்கம் முதல்ல என்ன நடவடிக்கை எடுக்கணும்? எனக்கு நீதிமன்றத்திடமும் கோரிக்கை இருக்கு. நீதிமன்றம், சிபிஐ, இப்போ நீங்க you should start from Nikita. ஏன்னா அந்த பையனை படுகொலை செஞ்சதுக்கு காரணம் அந்த புகார், பொய் புகார். அதனால அதுல முதல் நடவடிக்கை டைவர்ட் பண்றீங்க. நான் சின்ன விஷயங்களை பத்தி பேசவே தயாரில்லை. நான் இன்னும் அன்னைக்கே கேட்டிருக்கேன். நான் திருபுவனத்துல அவங்க வீட்டுக்கு போயிட்டு சாத்தான்குளத்துல திமுக 10 லட்சம் ரூபா கொடுத்ததா கட்சி, அப்புறம் அதிமுக அரசு கொடுத்தது. நீங்க இந்த அஜித் பிரச்சனையில நான் போய் சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டும்னு கேட்கிற வர அரசாங்கம் வாஸ் இன் டினையல் மோடு, அவங்களுக்கு சம்பந்தம் இல்லைங்கிற மாதிரி. அந்த ஊர் எஸ்பி, அந்த டிஎஸ்பி, அந்த காவலர்கள் எல்லாருமே கொலை குற்றவாளிகள். இன்னமும் ஏன் அந்த எஸ்பிய சஸ்பெண்ட் பண்ணலன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு எஸ்பியோட உத்தரவு இல்லாமல் 5 காவலர்கள் கொண்ட ஸ்பெஷல் ஃபோர்ஸ் வந்து டிஎஸ்பியோடது கொலை பண்ணுமா? அதனால கொலைக்கு ஆதாரம் என்ன, மூலம் என்ன? அது அந்த எஸ்பி ராபர்ட். ஃபர்ஸ்ட் ராபர்ட்டை சஸ்பெண்ட் பண்ணிட்டு அரெஸ்ட் பண்ணுங்க சார். ரெண்டாவது நிகிதாவை அரெஸ்ட் நிகிதா. நான் என்ன சொல்றேன், அந்த நிகிதா ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை தொடர்பு கொண்டு இந்த மாதிரி பண்ணினார்னு அதுல எங்கெங்கெல்லாம் சந்தேகம் எழுப்பப்படுகிறது? முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து சந்தேகம் எழுகிறது, செக்ரட்டேரியட்டிலிருந்து சந்தேகம் எழுகிறது, தமிழ்நாட்டிலிருந்து டெல்லிக்கு போன ஒரு டிரான்ஸ்பர்டு ஐஏஎஸ் ஆபீசர் அவங்க பேரு சொல்லப்படுகிறது. அதனால அதை நாம விசாரிக்கணும். தேவை ஏற்படுமானால் பாரதிய ஜனதா கட்சி வழக்கறிஞர் பிரிவின் சார்பாக இந்த விஷயங்கள் அனைத்து பற்றியும் சிபிஐக்கு மனு கொடுக்கப்படும்.